ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, யார் ஒருவர் துரோகம் செய்தாலும், எவர் உன்னை தவறாக பேசினாலும், எவர் உன் பின்னால் நின்று திட்டினாலும், அசிங்கமாக பேசினாலும் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. பேசுபவர் வாயை உன்னால் மூட முடியாது, ஆனால் உன் செவிகளை மூடிக்கொள். பேசுபவர் வாயை உன் முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அப்பேற்பட்ட தண்டனையை நான் கொடுத்து உன் வாழ்க்கையில் நான் வாழ வைத்து இந்த முருகன் உனக்கானதை செய்வேன். ஆனால் அவர்களிடம் கோபப்பட்டு தேவையில்லாத விஷயத்தை பேசி அங்கே சண்டையிட்டு அந்த இடத்தில் உனக்கு பிரச்சனை ஏற்படுவதை விட, முருகா எனக்கு இந்த பிரச்சனை ஏன் ஏற்பட்டது, என்னை தவறாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாக இதற்கு ஒரு வழி காட்டுங்கள் முருகா என்று என்னிடத்தில் கேட்டுவிட்டாய். இதோ அப்படி கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் உனக்கானதை செய்து தருவேன். உன் கண்ணீரை துடைக்க நானும் வந்துவிட்டேன். அழுது கொண்டிருக்கிறாய், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கண்ணீரை துடைத்து உன் கண்ணீரை நான் புன்னையாக புன்னகையாக மாற்றித் தருகிறேன். பார், பொங்கி எழுந்தாவது செய்வேன். உன் செவிகளில் எப்போதும் மற்றவர்கள் கூறிய குறைகளும் உன்னுடைய மனதில் எப்போதும் பிறர் ஏற்படுத்திய காயங்களும் தான் உன்னிடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ இழந்த அனைத்தையும் நான் பெற்றுத் தருகிறேன். உன் உடலின் வலி, சோர்வு என அனைத்தும் மறைந்து புத்துணர்வோடு புது தெம்போடு உன் வாழ்க்கையை நீ புத்தம் புது தொடக்கமாக இன்று நடத்த ஆரம்பித்து விடுவாய். பொறுத்திருந்து பார் தங்கமே. ஒன்றுமே இல்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் கவலைப்பட்டு உன்னை நீயே நொந்து கொள்ளாதே. மேலிருந்து பார்க்கும் எனக்குத்தான் உன்னை சுற்றி என்னெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மை எனக்கு தெரியும். அதை வெட்ட வெளிச்சமாக காட்டுவேன். அனைத்தையும் உனக்கு சுலபமாக புரிய வைத்து நீயே பெரும் கவலையில் இருக்கின்ற மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தப்பு செய்து விட்டோமோ, தப்பு நேர்ந்து விட்டதோ என்று குழப்பத்திலேயே இருக்காதே. நீ எந்த தவறும் செய்யவில்லை. என்னுடைய கட்டளைப்படி நிகழ்ந்த அனைத்தும் நடந்தேறிவிட்டது. உனக்கான நன்மையாத்தான் நடந்து முடிந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது கடவுளின் குழந்தையாக நீ இருக்க எந்த ஒரு தவறையும் மனதார செய்யவில்லை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை செய்ய தூண்ட செய்திருக்கிறார்கள், நீ செய்வதற்கு தூண்டுதலாக இருந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். நான் மனமாற எப்போதும் உன்னை நான் மன்னித்து விட்டேன். முருகா என்று மன்றாடுகிறாய். நீ செய்த செயல்களுக்காக எப்போதும் வருந்திக் கொண்டிருக்காதே. அதிலிருந்து வெளியே அனைத்திற்கும் காரணகர்த்தவாக இந்த முருகன் இருக்கும்போது உன்னை மறைமுகமாகவோ நேரடியாகவோ யாரும் இந்த துன்பத்திற்கு உள்ளாக்க முடியாது. உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க இந்த முருகன் நான் இருக்கிறேனே. நீ செய்தது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது குழந்தையே. நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் அதை முழுமையாக நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை செயல்படுத்த வைத்து கொண்டிருந்த குணங்கள் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். ஒரு சில விஷயத்தை நானாகவே உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். பயம் கோபத்தை திருத்தி சில குணங்கள் இன்னும் உன்னிடத்தில் இருக்கிறது. அதை அக்கணமே தூக்கி வெளியே போட்டுவிடு. எப்போதெல்லாம் நீ மௌனத்தில் இருக்கும் நிதானத்தில் இருந்தும் சற்று தள்ளி நிற்கிறாயோ அந்த சமயத்தில் தான் நீ எடுக்கும் சில முடிவுகள் தப்பாகி விடுகிறது. உண்மைதானே? அப்படி தப்பாக விடக்கூடாது. இனியும் அந்த நிலை இல்லை. நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் நூறு சதவீதம் சரியானதாக இருக்கக்கூடும். இந்த முருகன் இதோ உன் வாழ்க்கையில் நெருங்கிவிட்டேன். கஷ்ட காலத்திற்கான தீர்வு கிடைத்து விட்டது. இனி வரும் காலப்போக்கில் எப்படி இருக்கப் போகிறாய் என்று மட்டும் பார். மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் மிக அருகில் வைத்துவிட்டு உன் கரங்களுக்கு எட்டும் தூரத்தில் நான் வெற்றிக்கானது வெற்றிக்கனியானதை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். வெற்றிக்கனியை எட்டி பறித்து சுவைக்கப் போகிறாய். அனைத்து நிகழ்வும் உன் மனதில் இருக்கும் என்னவெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமோ அத்தனையும் நிறைவேற்றி தரப்படும். உன் ஆசை என்னால் நிறைவேற்றி தரப்படும். இது முருகனின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் பலிக்கும், நிச்சயமாக பலிக்கும். மனதை அமைதியாக வச்சுக்கோ. உன் மனமெல்லாம் பூரிப்படையக்கூடிய வகையில் உன்னுடைய முகமெல்லாம் மலரக்கூடிய விஷயங்களில் உனக்கான விஷயங்களில் சிறப்பானதை நடத்தி கொடுக்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு மங்கள செய்தியானது இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி வந்து சேரும். நான் அனுப்பிய ஆசீர்வாதத்தை அனுப்பிய மஞ்சளை உன்னுடைய கரங்கள் நின்று தினத்தில் இந்த தினத்தில் மகிழ்வோடு தொட்டிருக்கிறது. என்னுடைய பிள்ளைகளான நீங்களும் சரி, உன்னுடைய கரங்களான இந்த மஞ்சளை தொட்டிருக்கிறது.
உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கிய மங்களகரமான விஷயங்களை நடத்தி கொடுக்க உன் வாழ்க்கையின் மீது நான் மஞ்சளை தூற்றிவிட்டு இருக்கிறேன். உன் வாழ்வானது மிகப்பெரிய செல்வாக்கோடு செல்வ செல்வ வளத்தோடு நீ ஆசைப்பட்டதெல்லாம் கிடைத்து உன்னால் முடிந்த அளவிற்கு நீயும் மகிழ்ந்தே பிறரை மகிழ்வித்து வாழப்போகிறாய். இது உண்மையான உண்மை, உண்மையான உண்மை. வேறு எதையும் செய்ய வேண்டாம். இனி ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருப்பாய். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய நன்மை வெற்றிகளாகத்தான் வந்து சேரப்போகிறது. என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற நீ என்னை நம்புவதை காட்டிலும் உன்னையும் நீ அதிக அளவில் நம்பணும். உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நிம்மதி என்று தேர்வு செய்வதில் ஒரு பொழுதும் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் ஏற்படவே கூடாது. இதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவை என்று நீ தீர்மானித்து வைத்திருக்கிற விஷயத்தில் ஒருபோதும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. பிறர் உன்னை தளர செய்ய, மனம் தளர செய்ய ஆசைப்பட்டு உன்னுடைய கனவுகளை கலைக்க அவர்களுடைய காத்திருப்பு வீண்தான். காத்திருந்து காத்திருந்து அவர்கள் பின்னோக்கித்தான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை கெட்ட எண்ணத்தோடு பிறரை துன்புறுத்தாது. என்னோடு இந்த முருகனோடு யார் செயல்பட்டாலும் முருகனுடைய சக்தியின் முன்னால் அவையெல்லாம் வீணானவைதான். முருகனின் சக்தியானது உன்னை சுற்றியும் உன்னுடைய வாழ்வை சுற்றியும் எப்போதும் மூச்சு காற்றாக இருக்கும். எந்த துன்பமும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. இன்றைய நாள் உனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாக நான் ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய உண்மையான பக்தியை நீ கொடுத்திருக்கின்ற என்னுடைய உண்மையான அருளை உன் மீது பொழிந்தபடி இருக்கும் செய்கிறேன். தன்னம் தனியாக நீ இருக்கவில்லை, என்னோடு தான் இருக்கிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.